வேதாரண்யம் அருகே பயிர் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் முரண்பாடுகளை கண்டித்து விவசாயிகள் சாலை மறியல். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த தாணிக்கோட்டகம், வடமலை, மணக்காடு, மேலமருதூர், கரியாப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் 2023-24ஆம் ஆண்டில் 10,000 ஏக்கருக்கு மேல் சம்பா சாகுபடி செய்து முற்றிலும் மகசூல் இழந்த நிலையில் விவசாயிகளை வஞ்சிக்கும் விதமாக ஒரு சில கிராமங்களுக்கு மட்டும் இழப்பீடு கொடுத்துவிட்டு பெரும்பாலான கிராமங்களை இழப்பீடு தராமல் வஞ்சித்த இப்கோ டோக்கியோ நிறுவனத்தினை கண்டித்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளோடு தமிழக காவேரி விவசாயிகள் சங்கத்தின் நாகை மாவட்டம் கவுரவ தலைவர் கருணைநாதன் தலைமையில் செங்காத்தலை பாலத்தில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் செய்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட விவசாயிகளை திருத்துறைப்பூண்டி போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர். இந்த போராட்டத்தினால் திருத்துறைப்பூண்டி வேதாரண்யம் சாலையில் ஒரு மணி நேரத்துக்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
துறையே, விவசாயிகள் வயிற்றில் அடிக்காதே, விவசாயிகள் வயிற்றில் அடிக்காதே. துணை போகாதே, துணை போகாதே, வேளாண்மை துறையே துணை போகாதே. ஆண்டுதோறும் 500 கோடி விவசாயிகள் பேரில் கொள்ளையடிக்கும் காப்பீடு நிறுவனங்களை துணை போகாதே, துணை போகாதே. கூட்டு சேராதே, கூட்டு சேராதே, காப்பீட்டு நிறுவனங்கள் கொள்ளையடிக்க கூட்டு சேராதே. ஆண்டுதோறும் இழப்பீடு வழங்குவதை கட்டாயமாக்க, கட்டாயமாக்கு. அறுவடை ஆய்வு என்ற பெயரில் கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே. தமிழ்நாடு வேளாண்மை துறையே, விவசாயிகள் விடமாட்டோம், விடமாட்டோம். முழுமையான இழப்பீடு பெறும் வரை விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். முழுமையான இழப்பீடு கிடைக்கும் வரை விடமாட்டோம். கூட்டு சேராதே, கூட்டு சேராதே. விடமாட்டோம், விடமாட்டோம். முழுமையான இழப்பீடு பெறும் வரை விடமாட்டோம். விவசாயிகள் ஒற்றுமை ஓங்குக. தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் ஆக்குக. பெறும் வரை வரமாட்டோம். கூட்டு சேராதே, கூட்டு சேராதே. காப்பீடு நிறுவனங்களோடு கூட்டு சேராதே. இறுதிப்படுத்து, இறுதிப்படுத்து. மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான பேரிடர் மேலாண்மை குழுவில் இறுதிப்படுத்திடுக, இறுதிப்படுத்திடுக. விவசாயிகளுக்கு முழுமையான காப்பீடு. தமிழ்நாடு வேளாண்மை துறையே, விவசாயிகள் வயிற்றில் அடிக்காதே. தமிழ்நாடு வேளாண்மை துறையே, விவசாயிகள் வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே. கூட்டு சேராதே, கூட்டு சேராதே. காப்பீடு நிறுவனம் கொள்ளையடிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. விவசாயிகளை வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. விவசாயிகளை வஞ்சிக்காதே. வழக்கிடுக, வழக்கிடுக.
பயிர் இழப்பீடு வழங்கிடுக. வழங்கிடுக, வழங்கிடுக. பயிர் இழப்பீடு வழங்கி விவசாயிகளை ஏமாற்றாதே. விவசாயிகளை ஏமாற்றாதே. ஆண்டுதோறும் ஏமாற்றாதே. அழிக்காதே. விவசாயத்தை அழிக்காதே. விவசாயத்தை அழிக்காதே. விவசாயி என்றால் உணவில்லை. விவசாயி இல்லை என்றால் உணவில்லை. உணவில் என்றால் உயிர் இல்லை. உணவு இல்லை என்றால் உயிர் இல்லை. நாடே சுடுகாடு. நாடே சுடுகாடு. வாழ வைப்பது விவசாயி. வாழ வைப்பது விவசாயி. உணவளிப்பது விவசாயி. வழங்கிடுக, வழங்கிடுக. பயிர் இழப்பீடு வழங்கிடுக. வழங்காதே, வழங்காதே. இன்சூரன்ஸை ஏமாற்றாதே. கார்பரேட்டுக்கு துணை போகும் கைக்கூலி மத்திய அரசு, மாநில அரசு. வாழ்க விவசாயிகள் சங்கம். மத்திய அரசு, மாநில அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. விவசாயிகளை வஞ்சிக்காதே. நாங்க இல்லை என்றால் நாடு இல்லை. விவசாயி இல்லை என்றால் நாடு இல்லை. விவசாயி இல்லை என்றால் உணவில்லை. உணவு இல்லை என்றால் உயிர் இல்லை. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. மத்திய அரசு, மாநில அரசு, வழங்கிடுக, வழங்கிடுக. பயிர் இழப்பீடு வழங்கிடுக.
ஏ கவிபாலா மண்டபம் தான்.
ஏமாத்தாதே, ஏமாத்தாதே.
இந்த வண்டி எடுத்துட்டீங்களா? நல்லா எழுதி வர மாதிரி எடுங்க. அப்பதான் ஓனர் பார்ப்பாரு, பேப்பர் கிடையாது.
கடந்த 2023 ஆகஸ்ட் 7ஆம் தேதியே மேட்டூர் அணை சாத்தப்பட்டது. விவசாயம் முற்றிலும் அழிந்த பிறகு காப்பீடு செலுத்திய விவசாயிகளுக்கு இழப்பீடு இல்லை என்று சொல்கின்ற கார்ப்பரேட் கம்பெனிக்கு துணை போகின்ற மாநில அரசை கண்டித்து டெல்டா மாவட்டம் முழுவதும் தமிழக காவேரி விவசாய சங்கத்தின் தலைவர் PR Pandian அறைகூவலுக்கு ஏற்று இன்று நான்கு மாவட்டங்களில் நடைபெறுகின்ற போராட்டத்திற்கு வருகின்ற விவசாயிகளுக்கு நன்றி சொல்லி, விவசாயிகளை வஞ்சிக்கின்ற இந்த மாநில அரசு வேளாண்மை துறை 15 நாளாக போராட்டம் அறிவித்தும் அழைத்து பேச எங்களை மனமில்லாமல் இருக்கிறது. விவசாயிகள் வாக்களித்து தான் அவர் ஆட்சி கட்டில் இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த விவசாயிகள் அவமானப்படுத்துவது போல் செயல்படுத்துவது கண்ணாடி மாளிகையில் கல் வீசுவதற்கு சமமான செயல் என்று இந்த தமிழக அரசை இன்சூரன்ஸ் கம்பெனியும் தமிழ்நாடு காவேரி விவசாய சங்கம் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம்.
இப்பொழுது இந்த செங்காத்தலை பாலத்தில் நடைபெறுகின்ற மாபெரும் விவசாயிகள் இன்சூரன்ஸ் கம்பெனியை எதிர்த்து ஒரு முற்றுகை போராட்டம் போல் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு தேவை என்ன என்றால், ஆகஸ்ட் 7ஆம் தேதி மேட்டூர் அணை சாத்தப்பட்டது. மேட்டூர் அணை சாத்தப்பட்ட பிறகு நவம்பர் 15ஆம் தேதி முதல் டிசம்பர் 15ஆம் தேதி வரை மத்திய அரசு மாநில அரசு பயிர் காப்பீடு செய்ய வேண்டும் என்று தெரிந்த விவசாயி தெரியாத விவசாயி அனைவரையும் வேளாண் துறை மூலம் இன்சூரன்ஸ் வசூலிக்கப்பட்டது. வசூலிக்கப்பட்ட இன்சூரன்ஸை போதிய வசதி இல்லாத தண்ணி 40 90 280 நாளைக்கு தண்ணி விட்டுக்கணும். 45வது நாளே அணை சாத்தப்பட்டது. சாத்தப்பட்ட பிறகு ஏன் விவசாயிகளை நேரடியாக இவங்க இன்சூரன்ஸ் கட்ட சொல்லி எங்களை வற்புறுத்தினாங்க. அப்படி வற்புறுத்திய எங்களுக்கு பொய்த்து விட்டது. இழப்பீடு வழங்கவில்லை, நிவாரணம் வழங்கவில்லை, இன்சூரன்ஸ் வழங்கவில்லை. நேரடியாக மறைமுக வரியை தவிர்த்து நேர்முக வரியாக விவசாயி வயத்தில் அடித்து சம்பாதிக்கின்ற மத்திய மாநில அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எங்களுக்கு கூடிய வரை எங்களுக்கு இன்சூரன்ஸ் வழங்குவதற்கு இங்கே வந்திருக்கும் அதிகாரிகள் அனைவரும் அறைகூவல் கொடுத்து இந்த ஏழை விவசாயியை காப்பாற்ற வேண்டும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வேற யாரும் பேசுறீங்க? தெளிவாக பேசுறேன்.
2023ஆம் ஆண்டு ஜூன் 12 தண்ணி திறந்தாங்க. தண்ணி திறந்ததை நம்பி இந்த டெல்டா மாவட்ட விவசாயிகள் நாங்கள் விவசாயம் பண்ணோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 7ஆம் தேதியே அணைய மூடிட்டாங்க. 45 நாள் தான் தண்ணி விட்டுருக்காங்க. 180 நாள் தண்ணி விடணும். நாங்கள் எப்படி இந்த விவசாயத்தை இவங்களை அரசாங்கத்தை நம்பி நாங்கள் சாகுபடி செய்துட்டோம். கடனை உடனே வாங்கி கடனையும் வாங்கிட்டோம். ஆனால் இந்த விவசாயம் நாங்கள் பண்ணுறதுக்கு உடனே மழையும் இல்லை. உடனே இந்த விவசாயங்கள் அழிந்து விட்டது. மறுமுறை நாங்கள் மழையை நம்பி சாகுபடி பண்ணி இந்த காப்பீட்டு நிறுவனம் எங்களை கட்ட சொல்லி அரசாங்கம் வற்புறுத்தி அனைத்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி பல்வேறு வங்கிகளிலே நாங்கள் கடனை வாங்கி இந்த காப்பீட்டு நிறுவனத்திடம் பணம் தொடர்ந்து 4 ஆண்டு காலமாக செலுத்தி எங்களுக்கு இந்த இப்போடோப்பியோ என்கிற ஒரு நிறுவனத்தை வெளிநாட்டிலிருந்து கொண்டாந்து நிறுத்தி எங்களுடைய பணங்களால் விவசாயிகள் பணங்கள் எல்லாம் வசூல் செய்து கொண்டு எங்களுக்கு விவசாயிகளுக்கு காப்பீடு வழங்கவில்லை. இதனால் எங்கள் விவசாயிகளை தொடர்ந்து 3 ஆண்டு காலமாக இந்த தமிழக அரசும் மத்திய அரசும் ஏமாற்றி வருகிறது. நாங்கள் இதனால் கடனாளியாக இருக்கின்றோம். இன்றைக்கு வேதாரண்யம் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்ட விவசாயிகள் ஒன்று கூடி செங்காதலை பாலத்தில் மறியல் போராட்டம் நடத்துவது இந்த காப்பீட்டு நிறுவனத்தையும் சென்ற ஆண்டு எங்களுக்கு இன்சூரன்ஸும் கொடுக்கவில்லை, அதே மாதிரி அவங்களுடைய நிவாரணமும் கொடுக்கவில்லை என்ற ஒரு காரணத்தை முன்னிட்டு இன்றைக்கு சாலை மறியல் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.